Vijay நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு ஆரம்பத்துல இருந்தே ஏகப்பட்ட செக் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலைமை இன்னும் சிக்கலாக்கி இருக்கு. படம் பொங்கலுக்கு வர வேண்டியது. ஆனா சென்சார் போர்டு நாங்க சர்டிபிகேட் தரமாட்டோம், இத மறு ஆய்வு குழு பார்க்கணும்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. இதை எதிர்த்து தயாரிப்பு நிறுவனம் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. நீதிபதி PT Asha இதெல்லாம் முடியாது, உடனே சான்றிதழ் கொடுங்கன்னு சொல்லி ஜனவரி 8ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு கொடுத்தாங்க. தனி நீதிபதி சொன்ன அடுத்த நிமிஷமே சென்சார் போர்டு மேல்முறையீடு பண்ணாங்க. தலைமை நீதிபதி அமர்வு அந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிச்சிட்டாங்க. இதனால பொங்கலுக்கு படம் வர முடியாம போச்சு. தலைமை நீதிபதி MM ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் இப்போ ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. உடனே சான்றிதழ் கொடுங்கன்னு தனி நீதிபதி சொன்ன உத்தரவை இப்போ முழுசா ரத்து செஞ்சுட்டாங்க. தயாரிப்பு நிறுவனம் மறுபடியும் புதுசா ஒரு வழக்கை தாக்கல் பண்ணணும், அதை தனி நீதிபதி திரும்பவும் முறையா விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது கேஸ் இப்போ பழையபடி ஆரம்பத்துக்கே போயிடுச்சு. இந்த தீர்ப்பால JanaNayaganRelease ஆகிறது இன்னும் தள்ளி போகும். KVN நிறுவனம் இப்போ ரெண்டு வழிகளை யோசிக்கிறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து அடுத்த கட்டத்துக்கு போறது, தணிக்கை வாரியம் சொல்ற மாதிரி மறு ஆய்வு குழு மூலமா சர்டிபிகேட் வாங்க முயற்சிக்கிறது. இதை பத்தின இறுதி முடிவை அவங்க இன்னைக்கு எடுப்பாங்கன்னு தெரியுது.